பங்களாதேஷின் டாக்கா நகரில் நாளை நடைபெறும் தாரிக் ரகுமான் தலைமையிலான புதிய அரசின் பதவியேற்பு விழாவில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா இந்தியாவின் சார்பில் பங்கேற்கிறார். பங்களாதேஷில் அண்மையில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் மகன் தாரிக் ரகுமானின் பங்களாதேஷ் தேசிய கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. தாரிக் ரகுமான் தலைமையிலான புதிய அரசு நாளை டாக்காவில் பதவியேற்கிறது. இந்நிலையில் இந்த பதவியேற்பு விழாவில் இந்தியாவின் சார்பில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பங்கேற்கிறார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா பங்களாதேஷ் மக்கள் இடையேயான ஆழ்ந்த வலுவான நட்புறவை பிரதிபலிக்கும் வகையில் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா இந்த விழாவில் பங்கேற்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளையும் இணைக்கும் வலுவான ஜனநாயக மாண்புகளை கட்டிக்காக்கும் இந்தியாவின் உறுதிப்பாட்டை இது பிரதிபலிக்கும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.